ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்கள். மிதுன ராசி. உழைப்பு ஒன்றுதான் நம்மை வாழ்வில் உயர்த்தும் என்கிற உன்னத தத்துவத்தை வாழ்வில் நன்கு உணர்ந்த மிதுன ராசி அன்பர்களே, சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சாதகமாக சஞ்சாரம் செய்யும் வேளையில் இந்த குரோதி வருட புத்தாண்டு பிறப்பதால் இந்த ஆண்டு உங்கள் எண்ணங்கள் ஈடேறும் ஆண்டாக அமையும் என்று சொல்லலாம். உங்களுடைய திறமை பளிச்சிடும். நிர்வாகத்தில் உங்கள் முயற்சிகளைக் கண்டு அனைவரும் வியப்பார்கள். உயர் பதவியில் இருப்பவர்கள் தேடி வந்து நட்பு கொள்வார்கள். இதுவரை முடிக்க முடியாமல் திணறிய பல விஷயங்களை இந்த ஆண்டு எளிதாக முடித்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு. பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்ள உகந்த காலம் இது. மேலும் அவர்கள் படிப்பு, உத்தியோகம் போன்றவற்றில் சிறந்து விளங்கும் ஒரு ஆண்டாக குரோதி வருடம் அமையும் என்று உறுதியாக சொல்லலாம். வீடு மனை வாங்கும் முயற்சிகள் பலிதமாகும். வெளிவட்டாரத்தில் கௌரவம் தேடி வரும். பதவிகளும் பொறுப்புகளும் தன்னால் அமையும். புதிய வாகன யோகம் உண்டு. அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றி உண்டாகும். என்றாலும் ராசியில் சந்திரன் இருக்கும்போது இந்த ஆண்டு பிறப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை செலுத்துங்கள். தேவையற்ற கவலைகளை சுமந்து கொண்டு திரிய வேண்டாம். முன்கோபத்தை கட்டுப்படுத்த யோகா, தியானம் ஆகியன பயிலுங்கள். அவ்வப்போது இரத்த சர்க்கரை அளவையும் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் தற்போது உங்களுக்கு லாப வீட்டில் அமர்ந்து பலன் தருகிறார். எனவே முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீங்கள் நினைத்த காரியங்களை எளிதாக முடிக்க வல்லமையை பெறுவீர்கள். படித்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு கூட எளிய தீர்வினை கண்டுபிடிப்பீர்கள். புதிய டிசைனில் நகை வாங்கி மகிழும் வாய்ப்பு உண்டாகும். அனைத்து முயற்சிகளும் நல்ல முறையில் முடியும். குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் ராசிக்கு விரய வீடான ரிஷபத்தில் வந்து அமர்வதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். வீண் விரயங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. சிலருக்கு தூக்கமின்மை உண்டாகும். பணி சுமையும் அதிகரித்த வண்ணம் இருக்கும். யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். பயணங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்கவும் நேரலாம். சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. இறைப்பணிகளில் நாட்டம் பிறக்கும். கோயில் பொது காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வாகனத்தில் செல்லும் போது கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ராகு உங்கள் ராசிக்கு சாதகமாக பத்தாம் இடத்தில் அமர்ந்து பலன் தருவதால் கடினமான காரியங்களையும் எளிதாக முடிக்கும் வல்லமை பிறக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் அனைத்தும் நீங்கும். ஆன்மீகத்தில் மனம் செல்லும். சுற்றியிருப்பவர்களின் சுயரூபத்தை அறிந்து கொள்வீர்கள். சிலர் புதிய தொழில் தொடங்கவும் வாய்ப்புண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். கேது நாலாம் வீட்டில் அமர்ந்து பலன் கொடுப்பதால் உங்களை வெற்றி பெற வைப்பார். சொத்து பிரச்சனைகள் வந்தாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இழுபறியாக வழக்குகள் கடும் முயற்சிக்கு பின் வெற்றியாகும். இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. வீடு மாற வேண்டிய சூழல் உருவாகும். சிலர் இருக்கும் ஊரிலிருந்து மாநிலத்திலிருந்து வேறு ஊர் மற்றும் மாநிலம் செல்ல வேண்டிய அமைப்பு உண்டாகும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆறாம் வீட்டிலே சுக்கிரன் மறைவதால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. தங்க ஆபரணங்கள், செல்போன் போன்றவைகளை இரவல் வாங்கவோ தரவோ வேண்டாம். இந்த ஆண்டு முழுவதும் சனி ராசிக்கு ஒன்பதில் நின்று பலன் கொடுப்பதால் பெரிய காரியங்களை செய்து பாராட்டை பெறுவீர்கள். உங்கள் மதிப்பு மரியாதையும் கூடும். சிலர் வாஸ்துபடி வீட்டை மாற்றி விரிவுபடுத்துவீர்கள். உணர்ச்சிவசப்படாமல் அறிவுபூர்வமாக செயல்பட தொடங்குவீர்கள். தாழ்வான எண்ணங்களை தூக்கி எறியுங்கள். பழைய பிரச்சனைகள், சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள், பொது விழாக்களில் முதல் மரியாதை கிடைக்கும். தொழில் சூடு பிடிக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்கள். தொழிலை விரிவுபடுத்த இது ஏற்ற காலம் என்றாலும் புது முதலீடுகள் செய்யும் முன்பு நன்கு ஆலோசனை செய்யுங்கள். இரட்டிப்பு லாபம் உண்டு. பாக்கிகளை கராராக பேசி வசூலியுங்கள். பங்குதாரர்கள் பணிந்து வருவார்கள். அறிவுபூர்வமாக சிந்திப்பதுடன் சந்தை நிலவரத்தையும் அறிந்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கட்டுமான பொருட்கள், பெட்ரோ கெமிக்கல், போர்டிங், லாட்ஜிங் வகைகளால் லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய கிளைகள் தொடங்குவார்கள். உத்தியோகம். மே மாதம் முதல் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் ஒதுக்கப்படுகிறோமோ என்ற தேவையற்ற சந்தேகம் உள்ளுக்குள் தோன்றி மறையும். சக ஊழியர்களை நம்ப முடியாது என்கிற உண்மையை உணர்வீர்கள். எனவே யாரையும் நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்ல வேண்டாம். புரட்டாசி, கார்த்திகை, பங்குனி மாதங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டு. மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களை கடினமாக உழைக்க வைத்து தன்னம்பிக்கையால் தலை நிமிர செய்யும். பணம் பல மடங்கு பெருக வேண்டுமா? வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான். நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுரவேகத்தில் ஒரு புறம் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ச்சியடைந்து கொண்டுதான் இருக்கிறது. மூட நம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று நினைத்துக் கொண்டிருப்பது, புதிய வீட்டுக்கு வாஸ்து செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பலி கொடுப்பது, இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த மாதிரியான மூட நம்பிக்கை இந்தியாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஆம், இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. அவ்வளோ ஏன், உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு. பாம்புக்கறியை கண்ணா பின்னாவென்று வெட்டும் ஜப்பானியர்களுக்கு பாம்பு தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும். பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பரிசிலும் வீட்டில் பணம் வைக்கும் பீரோக்களிலும் வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி வைத்துக் கொண்டால் பணம் பெருகி பல மடங்கு ஆகிக்கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை. அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் ஸ்பெஷல். எவ்வளவு விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள். உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூடநம்பிக்கை இருப்பது விந்தையிலும் விந்தை. கொரியா. நம்மவர்கள் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்து விட்டால் அவ்வளவுதான், மீண்டும் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் அருந்தாமல் மீண்டும் வெளியே செல்ல மாட்டார்கள். இதே போல கொரிய நாட்டு மக்களிடமும் ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு. என்னவென்றால் முக்கியமான வேலை நிமித்தமாக வெளியே செல்லும் போது காகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான், அப்செட்டாக ஆகிவிடுவார்கள். மீண்டும் வீட்டுக்குள் வந்து அமர்ந்துவிட்டு சிறிது நேரம் கழித்துதான் செல்வார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். பிரேசில். பிரேசில் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு. அங்கே எந்த ஹோட்டலுக்கு சென்று காப்பி அல்லது டீ கேட்டீர்கள் என்றால் கப்பை எடுத்துக்கொண்டு முதலில் அதில் சர்க்கரையை தான் போடுவார்கள். பிறகுதான் தேயிலை தூள், டிகாஷன் மற்றும் பால் சேர்ப்பார்கள். மறந்தும் கூட கப்பில் முதலில் பாலையோ அல்லது டிகாஷனையோ ஊற்ற மாட்டார்கள். காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சர்க்கரை போட்டால் பணம் நம்மிடம் வந்து குவியும் என்றும், அவ்வாறு இல்லாமல் இறுதியில் சர்க்கரையை போட்டால் நம்மிடம் இருக்கும் எல்லா பணமும் நம்மை விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடுவோம் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும். தெரியாதனமாக அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்கையில் சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து துவைத்து விடுவார்கள். மெக்சிகோ. நம்ம ஊரில் நரிக்கொம்பு விற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல் விற்பவர்கள் ஆவார். காரணம், வீட்டில் முயல் தோலோ அல்லது வாலோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். பணப்பையை பணம் ஏதும் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும், அப்படி கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய் தீவு மக்களின் நம்பிக்கை.
வீட்டில் தரித்திரத்தை தவிர்க்க செல்வ செழிப்போடு வாழ இவற்றை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்றால் வாசப்படியில் நின்று கொண்டு பணம் கொடுக்கக்கூடாது. கொடுப்பவர் வாங்குபவரும் வாசல்படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க அல்லது வாங்க வேண்டும். செல்வம் நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது சிரேஷ்டம். வாசற்படி, ஊரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தயிர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. எரியும் குத்து விளக்கை தானாக அணையவிடக்கூடாது. ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் தழைத்து செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தது. செல்வம் நிலைத்து நிற்க நமது வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். சங்கு, நெல்லிக்காய், பசுசாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். காலை எழுந்தவுடன் தனது உள்ளங்கைகள் பசு, கோயில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும். தினசரி விளக்கேற்றுவது சிறப்பு. செவ்வாய் மற்றும் வெள்ளிகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேறுதல் என்றுதான் சொல்ல வேண்டும். அணைப்பது என்ற வார்த்தையை உபயோகிக்கவே கூடாது. அது அமங்கல சொல்லாகும். எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்கட்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை மாமிசத்துக்கு சமம். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பை வெளியே கொட்டக்கூடாது. வீட்டில் தூசி ஒட்டடை சேரவிடாது. அடைச்சல்கள் இன்றி சுத்தமாக இருப்பது அவசியம். கோலமிட்ட வீட்டில் திருமகள் தங்குவாள். வீட்டு வாசலில் கோலமிடுவது அவசியம். பிளாட்களில் வசிப்பவர்கள் தங்கள் மெயின் டோர் வாசலில் கோலம் வரையலாம். சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும். ஈரத்துணி அணிந்து பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாமல் இருக்கக்கூடாது. தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமி அம்சம் என்பதால் அதை இடுப்பு கீழே பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் உற்றிருக்கும் சமயம் அவர்களின் நிழல் சுவாமி படங்கள் மீது விழக்கூடாது. விளக்கு வைக்கும் நேரம் வீட்டில் படுத்துறங்குதல் கூடாது. செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றி வர வேண்டும். அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். வெள்ளிக்கிழமைகளில் கடையில் எண்ணெய் வாங்கக்கூடாது. இதையெல்லாம் செய்தால் இருக்கிற செல்வம் தங்கும். லட்சுமி தேவி நம் வீடு தேடி ஓடி வருவாள்.